வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நாலு ரோடு ஜங்ஷனில் பஸ் ஸ்டாப்பில், நாலு ரோடுமே தார் ரோடுங்க, பஸ் ஸ்டாப்பில் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், பஸ் நின்றுட்டுருக்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. பஸ் ஸ்டாப்பில் நாலு ரோடு ஜங்ஷனில் அருணோதயா மாலுக்கு நேர் ஆப்போசிட்லிங்க செம்மண் பூமி சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து மாணிக்காவூர் ரோட்டில், அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரே ரோடுங்க, அருணோதயா மால் பஸ் ஸ்டாப்புங்க. அங்கே தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மாலுக்கு உள்ளேருந்து நீங்கள் சைட்டை பார்த்துட்ருக்கீங்க. நல்ல டெவலப் ஆகக்கூடிய இடத்துல சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சைட்டு கமர்ஷியல் பர்பஸ்க்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது பெட்ரோல் பங்க் வைக்கிறதுக்கு, பேக்கரி வைக்கிறதுக்கு, காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கு நல்ல யூஸாக இருக்குங்க. நாலு பக்கம் ஜங்ஷன் தார் ரோடுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, SAMI REAL ESTATE. இந்த சைட்டு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணே மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. மூணு நிமிஷம் ட்ராவலுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. கோயம்புத்தூர் டு திருச்சி பைபாஸ்லேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், நல்ல செம்மண் பூமிங்க. நேர் ஆப்போசிட்லிங்க, மாலுக்கு நேர் ஆப்போசிட்டில். மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட சைட்டுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. ஒரு சென்ட்டின் விலை உள்ளெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஆறு லட்ச ரூபாங்க. மெயின் ரோட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.